வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் ஒரு கபாலத்தை பற்றி சின்ன ஒரு விஷயங்கள் மற்றும் யார் சொன்னாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் கபாலத்தை பற்றி சில ரகசியமான முறைகளும் அது எப்படி வழிபடுறதையும் நான் சொல்லித்தரேன். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து எல்லா மாந்திரியும் வந்து கபாலத்தை வச்சு வழிபடுறேன், கபாலத்தை வச்சு வழிபடுறேன்னு வழிபடுறாங்க. ஆனால் கபாலத்தை வச்சு வழிபடுறதுக்கு முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சு வழிபடணும். இன்றைக்கி வந்து நிறையா பேர் வந்து ஐயா நான் கபாலத்தை வச்சு வழிபடுறேன், நான் மண்டோடு வச்சு வழிபடுறேன் அப்படின்னு வழிபடுறாங்க. அவங்க வழிபடுற முறைகள்லாம் நான் தவறுன்னு சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் கபாலத்தை வச்சுட்டு காளியை வச்சு நான் காளியை வச்சு ஏவல் பண்ணுறேன், காளியை வச்சு வசியம் பண்ணுறேன், காளியை வச்சு மோகனம் பண்ணுறேன், காளியை வச்சு கணவன் மனைவி பிரிஞ்சவங்களை ஒன்று சேர்க்குறேன், தவறான உறவை பிரிக்கிறேன் அப்படின்றாங்க. நம்ம காளியை வச்சு பண்ணுறதாக இருந்தால் காளியெல்லாம் வந்து ராணி, சரிங்களா? காளி என்பவ வந்து இளவரசி. காளியை வச்சு நம்ம வந்து எந்த விதமான இதுகளும் பண்ண முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் முத முத காளியை பூமியில் அவதரித்தவர். அதனால தான் எந்த ஒரு காளியும் பார்த்தாலும் வடக்கு திசையை பார்த்தாப்புல இருக்கும். ஏன்னா காளிக்கு அவதாரம் பேரே வந்து வடபத்திர காளி. ரெண்டாவது விஷயம், காளி வந்து வடக்கு வந்தனால முத முத காளியோட அவதாரமே கல்கத்தா தான். அதனால தான் காளியோட பிறப்பிடமே கல்கத்தா தான் உறுதியாக அடித்து சொல்லுவேன். அதனால தான் இன்றைக்கி நம்ம வச்சுருக்க எல்லா காளியும் வந்து வடக்கு திசையை பார்த்து வச்சுருக்கோம். யாராச்சும் பார்த்து தெற்கு திசை மேற்கு திசையை பார்த்து காளி வச்சுருக்கோமோ? வைக்க மாட்டோம். ஒரு கிராமத்தில் இருந்தாலும் அந்த காளி வடக்கு திசையை பார்த்து இருக்கக்கூடிய காரணம் என்ன, காளி வந்து கல்கத்தாவிலேருந்து வந்தனால தான் அந்த அம்மாவுக்கு பேர் வடபத்திர காளின்னு வந்தது. அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் காளி வச்சு வழிபட்டார் இல்லையா? ஏன் அவருக்கு எம்புட்டோ பிரச்சனை இருந்திருக்கும். அவர் காளி என்ன ஏவலுக்கு அனுப்புனாரா? இல்லை காளியை வச்சு எதுவும் பண்ணாரா? பண்ணலை. ஏன்னா காளியை வந்து அவர் ஒரு பெண் மகளாக பாவனிச்சு அதை செஞ்சார். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, காளி வந்து ஒரு ஆளை கொல்றதோ ஒரு ஆளை வந்து வசியம் பண்ணுறதோ மோகனம் பண்ணுறதோ பண்ணாது. அப்போ காளி வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துச்சுன்னா அப்புறம் இருக்குது குரளி, குட்டி சாத்தான், வேதாளம், ஜின்னு, எக்கால தேவி, ஜாலக்கால் தேவியெல்லாம் அப்புறம் எதுக்குங்க சிறு தெய்வம்? ஒரே காளியை மட்டும் வச்சு பண்ணிக்கலாம் இல்லையா? அப்புறம் எதுக்கு இத்தனை இதரதுக்கு தேவதைகள் எதுக்கு இருக்குது? அப்போ காளி என்பது பெருந்தெய்வம். அவளை வந்து நம்ம வச்சு வழிபடுறோம்னா, ஒரு எதனாச்சும் செய்ய போகிறோம்னா அம்மாட்ட உத்தரவு கேட்கலாம். அம்மா இன்றைக்கி வந்து இந்த வேலையை பார்க்குறேன், அந்த வேலை வந்து செய்யலாமான்னு கேட்டால் நீ செய்ப்பா அப்படின்னு சொல்லும். நம்ம காலம் முடியும் போது நம்ம சாகுற ஒரு நிலமை வருது அப்படின்னும் போது சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, இவன் என்ன பாவம் செஞ்சது இல்லை, அதை இழுத்துக்கிட்டு சாகுறியான் பறிச்சுக்கிட்டு சாகுறியான்னு சொல்லுவாங்களே. அந்த மணிட்டு எந்த சாவும் வராமல் நல்லபடியாக நம்ம இறப்போம்.
ஏன்னா காளி வழிபட்டவங்களை யாருக்குமே வந்து அபாண்டா சாவுகள் நடக்காது. இந்த என்ன சொல்கிறது, இந்த மலம் ஜலங்கள்லாம் போய் சாகக்கூடிய இதுகள் வராது. ஏம்மா சாகும்போது அவளோட பேர் நம்மளுக்கு சாகும்போது அந்த தாய் வந்து நம்மளை வந்து பெத்த பிள்ளை முடிக்கிட்ட மடியில் தாங்கி சாக வைக்கும்ன்றது ராமகிருஷ்ண பரமஹம்சரை வச்சே நம்ம சொல்லலாம். அப்படியேப்பட்ட மகான்கள் வழிபட்ட காளியை வச்சு நான் ஏவல் பண்ணுறேன், வசியம் பண்ணுறேன்னு நிறையா பேர் யூடியூப்பில் போடுறாங்க. சரிங்களா? ரெண்டாவது விஷயம், கபாலத்தை வச்சு வழிபடுறாங்க. இப்போ கபாலத்தை வந்து எல்லா கபாலமும் மயானத்தில் இருக்க எல்லா கபாலமும் எடுத்து வழிபடுறாங்க. மயானத்தில் வச்சு மயானத்தில் இருக்கக்கூடிய இருக்க எல்லா கபாலத்தை வச்சு வழிபட்டால் நம்ம சொல்கிற வேலையில் அந்த கபாலம் வேலை பார்க்குமா? இல்லை நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த வேலையை ஃபுல்லாக அது பார்க்குமா? எப்படிங்க பார்க்கும்? இப்போ வந்து கபால மயானத்தில் இயற்கையில் இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு ஆயுள் காலம் முடிஞ்சு இறந்துருப்பாங்க. அந்த கபாலத்தை எடுத்துகிட்டு வந்து நீ போய் இந்த வசியத்தை பண்ணு, இந்த மோகனம் பண்ணு, இந்த ஆக்ரோஷம் பண்ணு, வித்வேஷனம் பண்ணு, உச்சாடனம் பண்ணு, வேதனை பண்ணு, மாரணம் பண்ணு, எப்படிங்க பண்ணும்? அவங்களே இயற்கையாக மரணம் அடைஞ்சு இறந்தவங்களுக்கு அந்த ஒரு கபாலத்தோட அது என்ன இயற்கை மரணம் அடைஞ்சவங்களுக்கு வந்து அந்த ஒரு தன்மை இருக்காது. அப்போ அபாண்டமாக இறந்தவங்களோட கபாலத்தை தான் எடுத்து பூஜை பண்ணணும். சரிங்களா? அந்த இப்போ வரக்கூடிய அபாண்டமாக இறந்து வரக்கூடிய கபாலத்தெல்லாம் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தலையெல்லாம் ஓப்பன் பண்ணிடுறாங்க. அப்போ அதுக்குட்டிய வைப்ரேஷனாக போயிடும். என் குருமார்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வந்து இந்த பாம்பு கடிச்சு இறந்தவங்க, இந்த தூக்கு போட்டு இறந்தவங்க, இவங்களை வந்து அந்த காலத்தில் புதைக்கும் போது 48 நாள் கழித்து அந்த கபாலத்தை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு வந்து முறைப்படி இது பண்ணி அந்த கபாலத்தை வழிபட்டாங்க. அப்போ அந்த கபாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இது என்ன பண்ணும், இப்போ நம்மளுக்கு பிடிச்சமான பொருளை யாராச்சும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்ககிட்ட வந்து நம்ம கேட்டு வாங்குவோம், இல்லைன்னா அவங்க எப்படா கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்போம். இப்போ அவங்க இயற்கை அபாண்டமாக இறந்தவங்களோட கபாலத்தையோ எலும்பையோ எடுத்துகிட்டு வந்து நம்ம வச்சு அவங்களுக்குரிய சாராயம், சுருட்டு, அவங்க என்ன அவங்களுக்கு தேவைப்படுற என்ன ஒரு பொருள் அந்த பொருளை கொடுத்தோம்னா அந்த ஆத்மா நம்மளுக்கு அடிமையாயிரும். அப்போ அந்த ஆத்மாவை வச்சு தான் நம்ம இந்த வேலையை பார்க்க முடியுமே தவிர, இன்றைக்கி மயானத்தில் இருக்க கபாலத்தை ஃபுல்லாக எடுத்து வச்சு நானும் மந்திரம் பண்ணுறேன், நானும் வசியம் பண்ணுறேன், நானும் மண்டோடு வச்சுருக்கேன், நானும் மந்திரவாதின்னு நிறைய சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பதிவு ஏன்னு சொல்கிறேன்னா, போன வாரம் ஒரு வேலை பார்த்தேன். அப்போ வந்து இந்த மணிக்கிட்ட ஒரு என் குருநாதர் கொடுத்த கபாலம், அந்த கபாலத்தை எடுத்து நான் வச்சு பூஜை பண்ணேன். அந்த பூஜை பண்ணதை பார்த்துட்டு போய் அவர் எடுத்துகிட்டு போய் மயானத்தில் ஒரு கபாலத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சு, ஐயா நானும் கபாலத்தை வச்சு பூஜை பண்ணுறேன் அப்படின்றாரு. அது எப்படிங்க வேலை செய்யும்? இதுக்கெல்லாம் வந்து நான் எடுத்தது கிடையாது. இன்றைக்கி வர இப்போ எல்லா வர கபாலம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக வந்து மார்ச்சியில் வந்து மண்டையை ஓப்பன் பண்ணி தான் எல்லாமே பண்ணுறாங்க. இன்றைக்கி அதெல்லாம் எப்படி செதஞ்சு போன ஒரு உருவம் எப்படி வேலை செய்யும்? இதெல்லாம் வந்து என் குருமார்கள் வழிபட்ட கபாலத்தை என்கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கபாலத்தை வச்சு நம்ம செய்யும்போது இந்த கபாலத்துக்கு ஒரு பிரேதம், அதாவது அந்த துஷ்ட பிசாசுகள். இப்போ வந்து நம்ம காளி வழிபடுறோம். காளி வழிபட்டப்போ என்ன சொல்கிறோம்? ஆமாம், பூத பேத பிசாசுகளும் துஷ்ட ஆத்மா ஆவிகளும் என் வசமாக வர வசிய வசியன்னு சொல்கிறோம். சரிங்களா? இயற்கையில் இறந்தவங்க வந்து என் வசமாகணும்னு சொல்லி யாராச்சும் கும்பிட்றோமா? கும்பிட மாட்டோம். கும்பிட்டாலும் அது பலிதமாகாது. அப்படியே அபாண்டமாக இறந்தவங்க இந்த காலத்தில் வந்து மறுபடியும் சொல்கிறேன், இந்த காலத்தில் வந்து எந்த ஒரு கபாலம் வந்து அபாண்டமாக இறந்தவங்களை வந்து ஒன்று மார்ச்சரியில் ஓப்பன் பண்ணி பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் இருக்கக்கூடியவங்கள யாருமே வந்து அப்போல்லாம் பண்ண மாட்டாங்க. அந்த காலத்தில் இருக்கவங்களாம் இறந்துட்டாங்கன்னா கொண்டு போய் புதைக்கிறது அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க. அந்த கபாலத்தை எடுத்துகிட்டு வந்து தான் பண்ணணும். இந்த காலத்தில் இருக்கவங்களாம் மயானத்தில் போய் அங்கே தோண்டி போட்டிருக்க மண்டையோட எடுத்துகிட்டு வந்து வச்சு நீ இதை பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொல்லி நிறையா பண்ணுறாங்க. ஏமா நான் நிறையா யூடியூப்பில் நிறையா பார்த்தேன். அதை பார்த்துட்டு தான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லலாமே அப்படின்றக்காண்டி தான் நான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கபாலத்துக்கு வந்து அந்த அபாண்டமாக இருந்தாங்களே, அந்த அபாண்டமாக இருந்த கபாலத்தை எடுத்து வச்சு அவங்களுக்கு முன்னாடி சகல படையல் போட்டு ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு பண்ணோம்னா அவங்களுக்கு அந்த ஆயுள் காலம் இருக்க வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு அந்த ஆயுள் காலம் முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வசியப்படுத்தியிருக்கோம் இல்லையா, அந்த வசியப்படுத்தியிருக்கக்கூடிய துஷ்ட தேவதைகள் தான் நம்மளுக்கு வரும். சரிங்களா? அதே மாதிரிட்ட வந்து இதுக்கு என்ன இயற்கை செயற்கை அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ இயற்கையில் இறந்தவங்களை வந்து எரிமேடையில் எரிக்கிறாங்க. அந்த விபூதியை எடுத்து எரிமேடையில் எரிக்கிறாங்க இல்லையா, அந்த இயற்கையாக இறந்தவங்களோட எரிமேடையில் எரிப்பாங்களே இயற்கையாக இறந்தவங்கள, அந்த சாம்பல் எடுத்து நெத்தியில் பூசிட்டு நீங்கள் போய் வீட்டில் படுத்தாலும் எதுவுமே பண்ணாது. ஆனால் இதே இதில் அபாண்டமாக இறந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட சாம்பலை எடுத்து காடாட்டுறதுக்கு முன், அதாவது பால் தண்ணி தெளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த விபூதியை எடுத்து கொஞ்சம் நெத்தியில் பூசிட்டு போய் நீங்கள் படுங்க பார்ப்போம். இல்லை எதனாச்சும் ஒரு பிரியாணி எதனாச்சும் சாப்பிட்டு நீங்கள் உட்காருங்க பார்ப்போம். உங்களை உட்கார விடாது. மைண்டு வந்து பண்ணிட்டு ஒரு மணி குழப்பமாகவே இருக்கும். இல்லைன்னா மூஞ்சி கருப்படிச்ச மணிக்கு இருக்கும். இதெல்லாம் வந்து எத்தனை பேர் வந்து சாமியே இல்லாதவங்க இல்லைன்னு சொல்கிறவங்கள கூட நான் டெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கேன். அந்த மணிக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி வந்து எல்லா பேருமே நான் கபாலத்தை வச்சு வழிபடுறேன், கபாலத்தை வச்சு வழிபடுறேன் அப்படின்றீங்க. கபாலத்தை வச்சு வழிபட்டால் அது எந்த கபாலத்தை வச்சு வழிபடணுன்றதே தெரியாமல் இன்றைக்கி நிறைய வழிபடுறீங்கய்யா. அதனால் தக்க குருநாதர்களை அணுகி அது எப்படி பண்ணணும், அந்த கபாலத்தை வச்சு வழிபட்டால் கபால தோஷங்கள் பிடிக்கும், கபால தோஷம் பிடிக்கும். இதுலேயே முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா குடுகுடுப்பு நாயக்கர் பார்த்தீங்கன்னா தலைச்சம்பில் கபாலம் வச்சுருப்பாங்க. ஏன் அவங்கெல்லாம் வந்து சுடுகாட்டில் போய் ஏதோ ஒரு மண்டை ஓடு எடுத்துகிட்டு வந்து வச்சு பண்ணால் யார் நம்ம கேட்கவா போகிறோம்? ஏன் வந்து குடுகுடுப்புக்காரங்களாம் தலைச்சம்பில் மண்டை ஓடெலாம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வயசில் இருந்தவங்க மண்டை ஓடை தான் எடுத்து வச்சு பண்ணியிருப்பாங்க. கல்யாணம் ஆகி கண்ணி கழிஞ்சவங்களோட இதெல்லாம் எடுத்து பண்ண மாட்டாங்க. ஏமா குடுகுடுப்புக்காரங்களும் அப்படி தான் நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னு இதெல்லாம் சொல்கிறேன்னா, எந்த ஒரு இயற்கை மரணம் அடைஞ்ச கபாலத்துக்கும் எந்த ஒரு வேலை செய்கிறதுக்கும் அதுக்கு பண்ணாது. ஆனால் செயற்கையாக இறந்த எந்த ஒரு கபாலமே வந்து நம்ம அதை சும்மாவே எடுத்து வச்சு அதுக்கு முன்னாடி வந்து சாராயம் சுருட்டு பொறி இதெல்லாம் எடுத்து வச்சு நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அந்த கோரிக்கையை கண்டிப்பாக நடத்தும். அதனால் வந்து கபாலத்தை வச்சு வழிபடுறதுன்னு பல முறைகள் இருக்குது. அது என்ன முறைன்றதை சரியான முறைகளை வச்சு வழிபடுங்க. அந்த ஒரு சின்ன பதிவு சொல்கிறதுக்காண்டி தான் நான் இப்போ வந்து போட்டிருக்கேன். இது வந்து யார் மனசையும் துன்படுத்துறதுக்காண்டி போடல. எனக்கு தோணுச்சு, சரி எல்லோரும் கபாலத்தை வச்சு வழிபடுறாங்களே, ஏன்னா என்கிட்ட வந்துட்டு போனவர் ரெண்டே நாளில் கொண்டு போய் அந்த கபாலத்தை கொண்டு போய் மயானத்தில் எடுத்துகிட்டு வந்து பண்ணுறாரு. அப்போ அதெல்லாம் தவறு. அப்போ கபாலத்தை வச்சு அப்புறம் என்ன சொல்கிறாரு, ஐயா நான் காளியை வச்சு பண்ணுறேன் அப்படின்றாரு. காளிக்கு இதான் வேலையாங்க. காளி என்பவர் பெருங்கடவுள், அவள் ஒரு இளவரசி. அவங்கள வந்து நம்ம வந்து ஏவலோ பில்லி சூனியமோ வைக்க சொன்னால் வைக்காது, வசியம் மோகனம் பண்ண சொன்னால் பண்ணாது. ஏன்னா காளி என்பவர் இளவரசி, அவங்ககிட்ட வந்து நம்ம கோரிக்கை வைக்கலாம். அம்மா இன்றைக்கி இந்த பூஜை பண்ண போகிறேன், அதை பண்ணலாமா வேணாமா, இந்த இடத்துக்கு போகிறேன் போகலாமா வேணாமான்னு மட்டும் தான் கேட்க முடியுமே தவிர அவளை வச்சு மித்தபடி எந்த வேலையும் பார்க்க முடியாது. ஏமா காளி என்பவர் ஒரு மகா பெரிய தாய், சரிங்களா? ராமகிருஷ்ண பரமஹம்சர் வழிபட்ட மகாத்மாக்கள், பெரிய பெரிய மகாத்மா வழிபட்ட தெய்வத்தை வந்து இன்றைக்கி ஏவல் அனுப்புகிறேன், பிரிஞ்சு போன கணவர் மனைவி ஒன்று சேர்க்குற அப்படிலாம் சொல்லி இது பண்ணுறாங்க. ஆனால் அப்படி காளியை மட்டும் வச்சு வழிபடுறதா இருந்தால் நான் சொன்ன முடிக்கிட்ட சொன்னேன், முன்பதிவில் சொல்லியிருக்கேன், இப்போயே தான் சொல்கிறேன். அப்புறம் எதுக்கு குரலி, குட்டி சாத்தான், வேதாளம், ஜின்னு இதெல்லாம் எதுக்கு வந்துச்சு அப்படின்றது, எச்சினி இதெல்லாம் எதுக்கு வந்துச்சு அப்படின்றது தெரிஞ்சு வழிபடுங்க. காளி என்பவள் ஒரு பெருங்கடவுள். நன்றிங்க.